Hi friends, good afternoon. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மே 6ஆம் தேதி திங்கட்கிழமை. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா? வெயில் அதிகமாக இருக்குது, நிறைய தண்ணி குடிங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சிறகடிக்க ஆசை சீரியல் என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு குட்டியாக ஒரு ஷார்ட் ரிவ்யூ வந்து பார்த்தலாம். ஏன்னா வந்து இன்றைக்கி ரொம்ப லேட் ஆகிடுச்சு, அதனால சின்னதாக வந்து வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீனா வந்து வராங்க. வருத்தத்தோடய இங்கே வரும்போது இங்கே எல்லாம் பேய் ஆட்டம் ஆடுற குரூப் எல்லாம் உட்காந்துட்ருக்கு. யார்? நம்ம விஜயா, ரோகிணி, மனோஜ். சும்மாவே இவங்க ஆட்டம் தாங்க முடியாது. இப்போ வந்து இவங்களுக்கெல்லாம் அந்த வெறும் வாயில வந்து அவல் கிடச்சா போட்டு மெல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து இப்போ இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நில்லுடி, என்ன நடந்துட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி உடனே விஜயா வந்து ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வந்துட்டு நல்லா வச்சிருக்கடி உன் புருஷனை, இந்த மாதிரி மானமே போச்சு, குடும்ப மானமே போகிறதுக்கு நீ தான் காரணம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நான் என்னத்தை பண்ணேன் அப்படின்றாங்க மீனா. ஒரு பொண்டாட்டினா என்னடி பண்ணியிருக்கணும், இந்த மாதிரி குடிக்காதுன்னு சொல்லிட்டு புருஷன்ட்ட வந்து சொல்லியிருக்கணுமா இல்லையா? அது எப்படி நீ சொல்லுவ? அவன் குடிச்சாதான் உனக்கு நல்லது, அவன் போதையில் இருந்தால் தானே உனக்கு வேணுங்கிறதெல்லாம் நீ வந்து சாதிச்சுக்கலாம். ஒரு புருஷனை திருத்த முடியாத ஒரு பொண்ணெல்லாம் ஒரு பொண்ணா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்புறம் வந்து மீனா வந்து சொல்கிறாங்க, ஏன் அத்தை சும்மா என்னையே வந்து சொல்லிட்டு இருக்கீங்க, எனக்கு கல்யாணம் ஆகி 6 மாதம்தான் ஆகுது, ஆனால் அவர் வந்து உங்களுக்கு தானே பிறந்தாரு, நீங்கள் தானே அவரோட அம்மா, ஏன் நீங்கள் ஏன் திருத்தலை இவ்வளோ வருஷமா, நான் திருத்தணும்னு சொல்லிட்டு நீங்கள் ஏன் எதிர்பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரி மீனா வந்து சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு என்னையே வந்து தப்பு சொல்ல வந்துட்டியா நீ, அவன் என்ன நான் வளர்த்த 2 பிள்ளைங்களும் தங்கமாக தாண்டி வளர்ந்துருக்குங்க, ஆனால் இவனை வளர்த்தது ஏதோ இவரோட அம்மா, அதனால தான் அவன் இந்த மாதிரி இருக்கான் அப்படின்னதும் உடனே அண்ணாமலைக்கு வந்து கோவம் வந்துடுது. போதும் நிறுத்து, நீ இந்த மாதிரி பேசி பேசியே தான் அவன் இந்த மாதிரி வீணாக போயிட்டான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போ எல்லா தப்பும் பண்ணிட்டு வந்து நிற்கிறான் அப்படின்றாங்க. மீனாக்கே ஒரே ஆச்சரியமாக இருக்குது அண்ணாமலை வந்து இந்த மாதிரி பேசுறது. இந்த மாதிரி கோவத்தை ஒரு தடவையாவது மற்ற பசங்க தப்பு பண்ணிட்டு வரும்போது காட்டுனீங்களா மிஸ்டர் அண்ணாமலை? ஆனால் முத்து மேலே மட்டும்தான் எல்லாருக்குமே காட்ட தோணுது இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஆன்ட்டியை ஏன் அங்கிள் திட்டுறீங்க, வந்து ஆன்ட்டி என்ன தப்பாக சொல்லிட்டாங்க, முத்து தான் வந்து இந்த மாதிரி தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மற்றவங்கெல்லாம் வந்து ஏதாவது தப்பு பண்ணால் உடனே அப்படி எப்படியெல்லாம் அவங்கள வந்து கேள்வி கேட்குறாங்க. ஏன் மீனா அன்னைக்கு நீங்கள் வந்து என்ன சொன்னீங்க, தப்பு பண்ணால் என் வீட்டுக்காரர் அப்படி தான் கேள்வி கேட்பாங்கன்னு சொன்னீங்கல்ல, இப்போ இவர் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு வந்திருக்காரு, அப்போ நாங்கள் எல்லாரும் கேள்வி கேட்கலாம்ல அப்படின்ட்டு நக்கலாக வேற சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மீனாவால் பதிலே சொல்ல முடியாமல் போயிடுது. உடனே வந்து ஸ்ருதி வேற சொல்கிறாங்க, அவருக்கு கோவப்படுவாருன்னு மட்டும்தான் எனக்கு தெரியும், ஆனால் இந்த மாதிரி வந்து பகல் டைமில் அதுவும் வேலை செய்கிற டைமில் குடிப்பாருன்னு எனக்கு தெரியாது மீனா, I am sorry, நான் இதை வந்து அவர்கிட்ட இருந்து எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்றாங்க. அப்பயுமே ரவி வந்து சொல்கிறாரு, பகல் நேரத்தில் எப்போவுமே முத்து வந்து குடிக்க மாட்டான், இன்னைக்கு ஏன் இப்படி பண்ணானே தெரில அப்படின்ற மாதிரி ரவி வந்து சொல்லிட்டு இருக்காரு. அப்போ பார்த்து கரெக்டாக முத்து வந்து வந்துடுறாங்க. முத்து நேராக அவங்க அப்பாட்ட தான் வராங்க. அப்பா இன்னைக்கு என்னமோ அமானுஷம் மாதிரி நடந்துருச்சுப்பா, இன்னைக்கு வந்து எல்லாமே தப்பு தப்பாக நடந்துருச்சு, என் வண்டியை வேற சீஸ் பண்ணிட்டாங்கப்பா அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அண்ணாமலை வந்து முத்துவோட முகத்தையே பார்க்க மாட்டேன்றாங்க. உடனே மனோஜ் வந்து சொல்கிறாங்க, டேய் டேய் போதுண்டா, நிறுத்துடா உன்னோட ட்ராமாவை, உன்னோட ட்ராமாலாம் ஏற்கனவே எங்கள் படமாக டிவியில் போட்டு காட்டியாச்சு அப்படின்றாங்க.
இன்னைக்கு ஷார்ட்டுக்கு ஷார்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணியோட முகத்தை தான் காட்டுறாங்க. ரோகிணியோட முகத்தில் அவ்வளோ எகத்தாலும், அவ்வளோ ஒரு நக்கல், அவ்வளோ ஒரு நையாண்டி அந்த மாதிரி இருக்குது. அவங்க முத்துவை பார்க்குற ஒவ்வொரு பார்வையும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ எகத்தாளமாக இருக்குது. மீனா ஒரு பக்கம் முறைக்க, விஜயா ஒரு பக்கம் இல்லாத பேச்சு பேச, அண்ணாமலை வேற இன்னைக்கு முத்துவை வந்து அடிக்கவே போயிட்டாரு. மனோஜ் இந்த மாதிரி ட்ராமா பண்ணாத அப்படின்னதும், நிஜமா நான் ஒன்றும் குடிக்கல குடிக்கலன்னு நான் தான் சொல்கிறேன்லடா அப்படின்ட்டு அவர் வந்து மனோஜ்கிட்ட எகிரிட்டு போகும்போது டக்குன்னு அண்ணாமலை வந்து கையை ஓங்கிடுறாரு. அதுக்கப்புறம் மீனாவோட முகத்தை பார்த்துட்டு அடிக்காம விட்டுறாரு. ஏன் நிப்பாட்டிட்டீங்க, ஓங்கின கையை ஏன் நிப்பாட்டினீங்க, அடிக்க வேண்டியது தானே, இந்த மாதிரி முதல்லயே நீங்கள் அடித்து வளர்த்துருந்தீங்கன்னா அவன் இவ்வளோ தூரம் வந்திருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து சொல்கிறாங்க. அப்படியே அண்ணாமலைக்கு வந்து ஒரு நிமிஷம் அப்படியே நில குழஞ்சு போயிடுறாரு. என் முத்து வந்து எந்த தப்பும் பண்ண மாட்டான் அப்படின்னு நான் உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன், ஆனால் என்னோட மானம் போகிற மாதிரி நீ இன்னைக்கு பண்ணிட்டல்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இடையில ஸ்ருதியோட அம்மா அவங்க வேற கால் பண்ணி விஜயாட்ட வந்து எவ்வளோ கேவலமாக பேச முடியுமோ அவ்வளோ கேவலமாக பேசிடுறாங்க. அவங்களோட எய்ம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரவியும் ஸ்ருதியும் வீட்டை விட்டு வெளியில் கொண்டு வரது தான். அப்படி இருக்கும்போது இதுதான் ஒரு சாக்கா வச்சுட்டு அன்றைக்கி எங்கள் வீட்டுக்காரரை வந்து முத்து அடித்தப்போ எல்லாரும் வந்து என்னமோ தப்பாக சொன்னீங்கல்ல, இப்போ என்ன சொல்ல போகிறீங்க, இப்போ உங்கள் வீட்டு மானமே இவரால் போகுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதியோட அம்மா வேற விஜயாவை பயங்கரமாக ஏற்றி விட்டுறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆள் ஆளுக்கு முத்து வந்து திட்டி தீத்துறாங்க. அழுதுட்டு கெஞ்சறாருங்க முத்து. இந்த மாதிரி அழுது நம்ம பார்த்ததே கிடையாது. அவங்க அப்பா ஜெயிலில் இருந்தப்போ கூட அவருக்கு வந்து அவ்வளோ பதட்டம், இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனால் இன்னைக்கு எல்லார்ட்டையுமே கெஞ்சுறாரு முத்து. ரவி முதற்கொண்டு போய் கெஞ்சுறாரு. டேய் ரவி, நான் குடிக்கவே இல்லைடா, உனக்கு தான் என்னை பற்றி நல்லா தெரியும்ல, நான் வேலை நேரத்துலலாம் எப்பயும் குடிக்க மாட்டேன்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரவியுமே சொல்கிறாங்க, இவன் மேலே வாசனைலாம் எதுவும் வரல, முத்து சொல்கிறது கரெக்டு தான் போல அப்படின்னு ரவி சொல்லவும் உடனே இந்த மனோஜ் வேற அதெல்லாம் வந்து ஸ்மெல்லே வராமல் இருக்கிற மாதிரிலாம் ட்ரிங்க்ஸ் எல்லாம் இருக்குது, அந்த மாதிரி இவன் வந்து அடிச்சிருப்பான், அப்புறம் எதுக்கு இவன் பாருக்கு போனானா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து முத்து சொல்கிறாங்க, நான் கஸ்டமரை இறக்கி விட தான் போனேன் நிஜமாவே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் கஸ்டமரை வந்து உள்ள வரைக்கும் போய் இறக்கி விட போனியா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதில் இந்த ரோகிணி வேற, ஓ இந்த மாதிரி குடிக்கிறதுக்காக தான் வந்து நாங்கள் வாங்கியிருந்த காரை வந்து கமிஷன் காசுக்காக வேற யாருக்கும் நீங்கள் விற்று இப்போ அந்த காசில் குடிச்சிட்டு வந்திருக்கீங்க அப்படிதானே, மற்றவங்க தப்பு பண்ணும் போதெல்லாம் அதை எப்படியெல்லாம் பேசியிருக்கீங்க, இன்னைக்கு தப்பு பண்ணியிருக்கீங்க நீங்கள், உங்களை யார் கேட்பாங்க, நாங்கள் கேட்போம், இனிமேல் எங்கள் விஷயத்தில் தலையிடுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, அந்த அருகதையே உங்களுக்கு இல்லைன்ட்டு அவ்வளோ கேவலமாக பேசிட்டு போகிறாங்க ரோகிணி. நம்மளுக்கு வந்து அந்த சீனை பார்க்கும்போது என்ன தெரியுங்களா தோணுச்சு, சாத்தான் வேதம் ஓதுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, நிஜமாவே அந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் இன்னைக்கு முத்துவோட ஆக்டிங் வந்து வேற லெவலுங்க. அவர் அழுதுட்டு கெஞ்சும் போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ பாவமாக இருந்தது. மீனாக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போதெல்லாம் எதை பற்றியுமே யோசிக்காம மீனா பக்கம்தான் முத்து வந்து நின்றுருக்காரு.
ஆனால் இன்னைக்கு முத்து வந்து எந்த தப்புமே பண்ணாதப்போ அவர் மீனாவோட கையை பிடிச்சிட்டு அப்படி கெஞ்சுறாரு. ஆனால் அதை நம்ப தான் ஆள் இல்லை. மீனாவும் நம்பலை, அண்ணாமலையும் நம்பலை. என் முகத்திலேயே முழிக்காத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவரு போயிடுறாரு. விஜயா வந்து இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு, இனிமே வந்து நீங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்லேயே இருக்காதீங்க, நல்ல புருஷன் நல்ல பொண்டாட்டி, புருஷனுக்கு ஏற்ற மாதிரி இவளும் வந்து சேர்ந்துருக்கா, நீ இந்த மாதிரி இருக்கிறதுக்கு எல்லாமே இவ தான் காரணம், அவன் எந்த தப்பு பண்ணாலும் நீ எதுவுமே கேட்காம அவனுக்கு சப்போர்ட்டாக பேசினதுனால தான் இவ்வளவும் நடந்திருக்கு, இனிமே வந்து நீங்கள் இந்த வீட்டில் இருக்காதீங்க, முதல்ல ரெண்டு பேரும் வீட்டை விட்டு போயிடுங்க, இங்கே இருக்கிறவங்களாவது நாங்கள் நிம்மதியாக இருக்கோம் அப்படின்ற மாதிரி விஜயா வந்து சொல்லிடுறாங்க. அதையும் சொல்லிட்டு விஜயா என்ன சொல்கிறாங்க தெரியுங்களா? உடனே அப்பாவையும் கூட்டிகிட்டு போகிறேன்னு ட்ராமாலாம் போடாத, இனிமேல் அவர் வந்து உன்னோட முகத்திலேயே முழிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதில் தான் முத்து வந்து ரொம்பவே உடஞ்சி போயிடுறாரு. அதுக்கப்புறம் மீனா வந்து கிச்சனில் இருக்காங்க. மீனாட்ட போயிட்டு முத்து வந்து கெஞ்சுறாரு, மீனா நீயாவது நம்பு மீனா அப்படின்றாங்க. மீனாவும் முத்துவோட முகத்தையே பார்க்க மாட்டேன்றாங்க. போதுமா குடிகாரம் பொண்டாட்டின்னு உங்கள் அம்மா எனக்கு ஒரு புது பட்டத்தை கொடுத்துட்டாங்க, இதுக்கு தானே நீங்கள் வந்து ஆசைப்பட்டீங்க, அந்த நாசமாக போன குடியை விட்டு தொலைங்க விட்டு தொலைங்கன்னு எத்தனை தடவை நான் உங்ககிட்ட கெஞ்சிருப்பேன், ஒரு தடவையாவது காதில் வாங்கினீங்களா? இப்போ பட்ட பகலில் குடிச்சு இந்த மாதிரி மானமே போச்சு, இந்த வீட்லேயும் சரி என் பிறந்த வீட்லேயும் சரி உங்களால் எப்போவுமே எனக்கு வந்து அவமானம் தான், எவ்வளோ ஏச்சுக்கும் பேச்சுக்கும் நான் ஆளாக வேண்டியதாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப உடஞ்சி போய் மீனாவுமே பேசுகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முத்து வந்து நடுக்கடலில் எந்த ஒரு ஹெல்ப்புமே இல்லாமல் ஒரு சுழலில் சிக்கிட்ட மாதிரி வந்து நின்றுட்டுருக்காரு. இப்போ இதுலேருந்து முத்து வந்து எப்படி மீண்டு வர போகிறாங்க, யார் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறாங்க அப்படின்றதெல்லாம் இனி அடுத்தடுத்து வர்ற எபிசோட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ தொடர்ந்து வீடியோக்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு அதை ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு லைக் பட்டனையும் தட்டி விடுங்க. தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.